வரும் அனைவருக்கும் நேரம் சரியில்லாமல் போகிறது. ஆகையால் இந்த நேரலை எரும மாடு எரும மாடு. ஆகையால் இந்த நேரலை இந்த லைவ் ஓனரின் அனைவரின் பெயரையும் அர்ச்சனை செய்ய வேண்டும். இது தாழ்மையான வேண்டுகோள். ஆ, நான் கூட என்னை திட்ட வரீங்கன்னு நினச்சேன். Sorry Rocky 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 sorry. அனைவருக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தரை வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹ் என் லைவில் இருக்கும் அனைவரையும் காப்பாற்ற அருள்வாயாக. யாமே. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக ராக்கி, கண்டிப்பாக நான் எல்லாருக்காக நான் வேண்டிக்கிறேன். பழனி அண்ணா அப்படிங்கிறாங்க ராக்கி. ஸ்ரீ நண்பா என்னுயிர் பவர் நண்பா சொல்லி சிரிக்கிறாங்க ராக்கி. இது ஸ்ரீ நண்பா என்னுயிர் பவர் நண்பான்னு சொல்லி சிரிக்கிறாங்க. கேடி பையா, டீச்சர் சாப்பிட்டீங்களா? டீச்சர் இன்னும் சாப்பிட்லப்பா. உங்கள்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டே தான் அந்த இதை நறுக்கிக்கிட்டே இருக்கேன். டீச்சருக்கெல்லாம் பசிக்காது. உங்கள்கிட்டலாம் பேசி முடிச்சு எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் போய் சாப்பிடணும். ஆமாம், நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? கேடி என்ன சாப்பிட்ட கேடி? Teacher okay. ராக்கி சிரிக்கிறாரு. எனக்கு காது பஞ்சர் ஆயிடுச்சு. சிறி அண்ணாவுக்கு அடிபட்டுருச்சு. அருண் தங்கச்சிக்கு உடம்பு முடியலை. பழனி அண்ணாக்கு ஆமாயா உண்மைதான். ஐயோ ஆமால, ஐயோ உண்மையாலுமே தான்ப்பா. எல்லாருக்குமே பாரு, உண்மையாலுமே பார்த்து பண்ணணும்ப்பா. எல்லாருமே கஷ்டம்தான் உண்மையாலுமே தான். எல்லாருமே பார்த்து போய் வாங்கப்பா. இந்த கடவுள் சொல்லவில்லை அக்கா நீங்கள். அதான் அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன் எல்லாருக்காகவும். ஓகேவா அக்கா? அந்த வீரபாண்டி மாரியாத்தா கோயிலுக்கு போகிறேன். ஆ, எல்லாருக்கும்பா நான் வேண்டிட்டு வரேன். கண்டிப்பாக கண்டிப்பாக வேண்டி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் அக்கா அர்ச்சனை பண்ணிட்டு வர்றேன். ஓகேவா பழனி? உண்மையாலுமே ராக்கியே பண்ணிட்டு வரேன் அக்கா. எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது உண்மையாக. இங்கே பாரு, நம்ம ராக்கி சொன்ன மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் பாருங்கள் ஒவ்வொன்று. ம், உண்மையாலுமே நான் கண்டிப்பாக நான் வேண்டிட்டு வரேன். ராக்கி, பழனி, நம்ம அருள், ஸ்ரீநண்பா எல்லாருக்காகவும் கண்டிப்பாக நான் வேண்டிட்டு வரேன். ஓகேவா? அருள் ஓய் பழனி, ராக்கி தம்பி வணக்கம்மா அப்படிங்கிறாங்க பழனி.
தங்கச்சிம்மான்னு சொல்லி அழுகுறாங்க பழனி. உனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறாங்க அருள். கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணு அக்கா, நான் விளையாட்டுக்கு சொல்லலை, உண்மையாக தான் சொல்கிறேன் அக்கா, பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன் ராக்கி. கண்டிப்பாக அம்மா கோயிலுக்கு போகிறேன், வெள்ளிக்கிழமை போவேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் நான் வேண்டிக்கிட்டு வாரேன். சரியா? நம்ம பிள்ளைகளுக்காக வேண்டுறதுல என்னையா இருக்குது? ஆ, எல்லாத்துக்கும் சேர்த்து கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் கோயிலுக்கு போவீங்களா? அப்போது ஒரு அர்ச்சனை பண்ணும்போது எங்கள் பேரையும் சேர்த்து விடுங்க. கண்டிப்பாக ராக்கிம்மா, கண்டிப்பாக ராக்கி. எல்லாருமே எல்லாருக்காக நான் வேண்டிட்டு வரேன். கொஞ்சமாவது வழியே கேக் கேட்டிருக்கா கேட்டிருக்கா அப்படின்றாங்க அருள். ரேவதி சிஸ்டர் வாங்க அக்கா, நான் டியூட்டிக்கு வந்து விட்டேன். வந்துட்டீங்களா? Okay, super super. Revathi sister, உங்களுக்கு முருகேசன் அண்ணா ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு திருப்பி ரிப்ளை பண்ணிடுங்கப்பா. ரேவதி சிஸ்டர் ஓகேவா? அவங்களுக்கு திருப்பி ரிப்ளை பண்ணிடுங்க ரேவதி சிஸ்டர். கண்டிப்பாக அவங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நீங்கள் வேலைக்கு கிளம்பிட்டீங்க. வேலை செய்கிற மட்டும் இந்த லைவில் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் காலை வணக்கம் சொல்ல சொன்னாங்க. யார்? என் கூட வேலை செய்கிற சிஸ்டர். அப்படியா? Thank you thank you thank you சொல்லிடுங்க Revathi sister, thank you very much சொல்லிடுங்க. எப்பா நம்ம லைவுக்கு புதுசாக வந்திருக்கிற உறவு நம்ம ரேவதி சிஸ்டர், அவங்க ஒரு நர்சிங் நர்ஸு டாப் ஸ்டாப்புப்பா. பழனி தம்பி நம்மளோட உறவு, புது உறவு நம்ம ரேவதி சிஸ்டர். ஆமாம் ரேவதி சிஸ்டர், முருகேசன் அண்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டீங்களா? பழனி, எனக்கு காலில் ரத்தம் ஒழுகிட்டு தான் இருக்குது. என்ன சின்னுமா, என்ன தம்பி சொல்கிற? ஐய ம் இன்னும் எத்தனை நாள் ஆச்சு, இன்னுமா இப்படி தான் இருக்குது? உனக்குமா தங்கச்சிம்மா அப்படிங்கிறாங்க, அழுகுறாங்க பழனி. அழுகாதீங்க, சரியாயிரும். உனக்கு தங்கச்சிம்மா, உனக்கு உடல்நிலையே.